அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு எல்லார் வீட்டுக்கும் என்ன சாப்பாடு உறவுகளே? எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையிலே ஆளுங்கெல்லாம் கொல்லைக்கு போயிட்டாங்க. எப்பவும் மாதிரி தான் காலையிலே எப்படி ஆளுங்க வந்து கொல்லைக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு எத்தனை ஆள் போயிருக்குன்னா ஒரு ஆள் எக்ஸ்ட்ரா போயிருக்கு. ஏன்னா இன்னைக்கோட பொறிக்க முடியணும் அப்படின்றதுக்காக ஒன்றும் முடியல உறவுகளே. நாங்கள் ஆள் கம்மியாக வச்சு பொறுக்கிறதால ஒன்றும் உடம்பு ஒன்றும் முடியல. நம்மளே அப்புறம் அதிகமாக செய்ய வேண்டியதாக இருக்குல்ல வேலை அப்படின்ட்டு ஒன்றும் முடியல. அப்புறம் இன்னைக்கு ஒரு ஆள் எக்ஸ்ட்ரா போயிருக்கு. இன்னைக்கு எத்தனை ஆள் போயிருக்குன்னா 2 4 5 5 ஆள் போயிருக்கு இன்னைக்கு. ஆமாம், 5 ஆள் போயிருக்கு. அதோட இல்லாத நான், மாமன், தம்பி, அப்புறம் இன்னொருத்தவங்க ஊர்லேருந்து கெஸ்ட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க, வருவாங்க. அவங்க வந்து பலாப்பழம் எடுக்கிறதுக்காக வராங்க. எங்கள் சித்தி பையன்தான் பலாப்பழம் எடுக்கிறதுக்காக வராரு. வரேன்னு சொல்லியிருக்கிறான். வரானா என்னன்னு தெரியல, வருவான். ஆனால் கண்டிப்பாக அவன் வந்திருக்கான், அவன் வந்தாலும் சாப்பிட்ணும் அப்படின்ட்டு ஒரு படிக்கும் கொஞ்சம் கூட 1.25 படி வடித்தேன் உறவுகளே இன்றைக்கி சாப்பாடு. இன்றைக்கி வெளியில் நேற்று பார்த்தீங்கன்னா திடீர்னு மழை வந்து போச்சு. திடீர்னா நேற்று நைட்டு ஒரு சாயங்காலம் ஒரு 7 மணிக்கு நாங்கள் கொல்லையிலேருந்து வந்தோம். 7 மணிக்கு நான் டக்குன்னு தூறல் வந்து இந்த அடுப்பை நனைச்சிட்டு போயிடுச்சு. டக்குன்னு நாங்கள் அங்கே கொல்லையிலேருந்து வரத்துக்குள்ளே நேற்று காலையெல்லாம் மழை இல்லை. காலைல இங்கே தானே சாப்பாடு செஞ்சுட்டு போனோம். புகஞ்சி புகஞ்சி சாப்பாடு செஞ்சுட்டு போனால் சாயங்காலம் வரத்துக்குள்ளாரே ஒரு 7 மணிக்குள்ளே இங்கே மழை பெஞ்சு போச்சு. மழை பெஞ்சு இந்த அடுப்பெல்லாம் நனைஞ்சு போச்சு. அப்புறம் நான் காலைல கூட்டி கீட்டி வச்சுருக்கேன். இன்னைக்கு ஆனால் மானம் வெய்ய அடிக்குது பாருங்க நல்லா. அப்புறமேலு உள்ளே இருக்கிற அடுப்பு தான் விறகு எடுத்து வச்சுருந்தேன். உள்ளே இருக்கிற அடுப்பில் தான் வந்து சாப்பாடு செஞ்சுட்டேன் உறவுகளே. இந்த காலைல ஏஞ்சி இது வீட்டு வாசலாம் கூட்டிட்டு ஜாமானை விளக்கிட்டு தண்ணி பிடிச்சிட்டு துணி கடந்து துவைச்சி போட்டு அப்புறம் அதுக்கு பிறகு உள்ளார தான் அடுப்பு பற்ற வச்சு சாதம் வடிச்சிட்டு இன்னைக்கு சுண்டக்காய் புளிக்குழம்பு வச்சுருக்கேன். அதான் இன்னைக்கு ஸ்பெஷல். எனக்கு ரொம்ப பிடிக்கும் உறவுகளே. இங்க பாருங்க சாப்பாடு இவ்வளோ நாளைக்கு இது இன்னைக்கு கொஞ்சம் கனமாக தான் வடிச்சிருக்கேன். ஏன்னா கெஸ்ட்டு ஒரு அப்புறம் நம்ம கொல்லையில் வேலை செஞ்சுட்டு இருந்தா செய்ய முடியாதுல்ல. கொல்லைக்கு வந்தால் அப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அப்பா சுடுது. ஒரு அண்ணன் கூட சொல்லுவார், சுத்தமாக சாதத்தை துடைக்காதம்மா, நம்ம தண்ணி ஊற்றி வை அப்படின்னு சொன்னதுல இருந்து நான் கொஞ்சமாக சாதம் அடியில் வச்சிடுறது எப்பயுமே. எங்கள் அண்ணாமலை அண்ணன், ஆஹா அவர் இல்லை, ஆறுமுக அண்ணன் சொல்கிறாரா என்னன்னு தெரியல. கமாண்ட் சரியா எனக்கு நான் பார்க்கல, ஆனால் பேர் பார்க்கல. அது பொம்மை போட்டிருக்காரு, பேர் பார்க்கல. அவர் சாதத்தை குண்டானில் சுத்தமாக துடைக்காதம்மா, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வைக்கிறது. அதுலேருந்து சரி நமக்கு தெரியாததுக்கு சொல்கிறாங்கன்ட்டு நான் வந்து எப்பவுமே சாதம் வந்து எப்பவுமே சுத்தமாக தொடச்சிட்டு கொண்டு போய் வெளில போட்டுருவேன். ஏன்னா சாயங்காலம் வந்தால் காலையில் கழுவுனாலும் கழுவிக்கும் அப்படின்ட்டு. இப்போ அந்த அண்ணன் சொன்னதுலேருந்து நான் என்ன பண்ணுறேன், தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உள்ளே கொண்டு வச்சிடுறது. அப்புறம் பொறுமையாக எடுத்தாந்து போட்டு கோழி கிள்ளி போட்டு அதுக்கப்புறம் நான் விளைக்கிறது. அதனால் அந்த குண்டான அப்படியே வச்சிருது ரவை சாதத்தோடய. அவர் நமக்கு நல்லது தானே சொல்கிறாரு. அப்புறமேலு இங்கே பாருங்க உறவுகளே, குழம்பு இங்கே பாருங்க, வடகம் போட்டு அழகாக தாளிச்சிருக்கேன். இங்கே கிட்ட இங்கே பாருங்க உறவுகளே, மாங்காய், சுண்டக்காய், வடகம். இது என்னென்ன போட்டு வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம். நான் சொல்ல ஆனால் செய்யக்குள்ளே சொல்லிடுறேன் உறவுகளே. ஆனால் உங்கள்கிட்ட ஆனால் ஏதோ ஒன்று வந்து வாயால் சொல்லக்குள்ளே ஏதோ ஒன்று விட்டுறேன் நான். நல்ல எண்ணெய் ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன ரெடி பண்ணேன்னா, சின்ன வெங்காயம், 2 கட்டி பூண்டு, சுண்டைக்காய் அப்படியே அலசிட்டு, எப்படின்னா சில பேர் வந்து அம்மியில் வந்து சுண்டைக்காயை நசுக்கிட்டு தண்ணியில் போட்டு அலசுவாங்க, அந்த விதெல்லாம் போயிடும். அப்படி செய்யவே கூடாது. அதில் நமக்கு ஸ்ட்ரென்த்து கிடையாது, அதில் சத்து கிடையாது. சுகருக்கு ரொம்ப நல்லது இந்த சுண்டைக்காய் குழம்பு வந்து. புளி குழம்பாகவும் வைக்கலாம், சாம்பாராகவும் வைக்கலாம். அப்புறம் வந்து அந்த அப்படியே அந்த பச்சையாகவே கிள்ளி அந்த காம்பை எட்டை எடுத்துட்டு கிள்ளி அப்படியே பச்சையாகவே வச்சு நல்லா கழுவிட்டு அப்படியே முழுசாக கழுவிடணும். அதுக்கப்புறமேலு நம்ம அம்மியில் வச்சு நடத்தின பிறகு இந்த சுண்டைக்காயை கழுவவே கூடாது. ஏன்னா விதை எல்லாமே அதில் போய்டும், சத்து எல்லாமே அதில் போய்டும். அதனால் அப்படி கழுவக்கூடாது. அப்படியே நசுக்கி அப்படியே அள்ளி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, இது வந்து கத்திரிக்காய், மாங்காய் எல்லாமே நான் போட்டிருக்கேன் இன்றைக்கி குழம்புல வந்து. இதில் என்னென்னா, ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் தான் ஊற்றணும் புளி குழம்புக்கு. நல்லெண்ணெய் ஊற்றி சீரகம், நான் அன்றைக்கி சீரகம் போட்டு தான் ஒரு கிலோ வச்சுருக்கேன். வெந்தயம் போடல நான். அது வந்து மீன் குழம்புக்கு போடுவேன். இது நம்ம விருப்பம் எப்படி வேணால். ஜீரகம் போட்டால் புளி குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு வாசமாக இருக்கும். அதனால் நான் அது ஜீரகம் போட்டுக்கிட்டேன். ஜீரகம் போட்டு அதுக்கப்புறமேலு சுண்டைக்காய் வந்து எடுத்து போட்டுக்கணும். வெங்காயம் தக்காளி போடக்கூடாது. சுண்டைக்காய் வந்து நல்லா ஜீரகம் போட்ட உடனே வெறும் சுண்டைக்காய் தான் போடணும். சுண்டைக்காய் போட்டு நல்லா பொன்னிறம் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறமேலு நம்ம வந்து கட் பண்ணி வச்ச வெங்காயம் தக்காளியை இது கூட சேர்த்துக்கணும். சேர்த்து பூண்டு இது எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் எங்கள் கொல்லையிலே காய்ச்ச மாங்காய் உறவுகளே, இது வந்து குண்டு மாங்காய், நீளம் நீளம்னு சொல்லுவாங்க தெரியுமா, நீளத்துல இது ஒரு வேற ஜாதி மாங்காய் வந்து. இது வந்து நான் வெங்காயம் தக்காளி கூட இதை போட்டு வதக்கினேன். எப்படி இருக்கு பாருங்க, கரையவே கரையாது மாங்காய் வந்து, இது கரையவே கரையாது. அதனால ஃபர்ஸ்ட்லேயே போட்டு வதக்கிக்கிட்டேன். கரையிற மாங்காய் இருந்தால் இறக்க போகிற சமயத்தில் போட்டுக்குங்க. இது வந்து கரையாகிறதுனால நான் ஃபர்ஸ்ட்லேயே போட்டுக்கிட்டேன். வந்து அந்த மாங்காயை போட்டு, மாங்காய், கத்திரிக்காய் இது எல்லாமே போட்டு நான் அப்புறம் அரிஞ்சு வச்சிருந்தேன் இல்லையா, அதெல்லாம் போட்டு ஒன்றா வதக்கி எனக்கு வந்து எப்பவுமே நான் சொல்லும் பாருங்க, புளி குழம்புக்கு கூட, புளி குழம்புக்கு எனக்கு புளிக்கிற புளி எனக்கு பிடிக்காது, தித்திக்கிற புளி தான் எனக்கு பிடிக்கும். ஏன்னா தித்திக்கிற புளி நம்ம எவ்வளோ வேணால் கரைச்சி ஊற்றினாலும் குழம்பு தடுப்பாக வரும். புளிக்கிற புளி ரவ்வோண்டு ஊற்றினாலும் மிளகாத்தூள் அதிகமாக செல்லும், ஆனால் வந்து தடுப்பு நமக்கு வராது, குழம்பு வந்து தடிக்காது குழம்பு. அதனால் இது வந்து புளி, இது வந்து தித்திக்கிற புளி வந்து தித்திக்கிற புளியை வந்து நம்ம கரைச்சி ஊற்றினோம்னா நமக்கு வந்து குழம்பு வந்து சீக்கிரம் தடிச்சிடும், புளியும் கொஞ்சம் கனமாக ஊற்றுற மாதிரி வரும். அதே சமயம் வந்து மிளகாத்தூள் அதிகமாக செல்லாது, நமக்கு திட்டமாக நார்மலாக வந்துடும் அது. அதுக்கப்புறமேலு எல்லாமே கரைச்சி ஊற்றின பிறகு மிளகாத்தூள் திட்டமாக போட்டு உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் இது எல்லாமே போட்டு அதுக்கப்புறமேலு குழம்பு மிளகாய்த்தூள் தான் நான் போடுவேன். குழம்பு மிளகாய்த்தூள்னு 1 கிலோ அப்படியே அரைச்சி வச்சுப்பேன். அதெல்லாம் போட்டு நான் நல்லா குழம்பு கொதித்த பிறகு கடைசியாக வந்து நல்லெண்ணெயை ஊற்றி, திரும்பவும் நல்லெண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை வடகம் போட்டு தாளித்து இறக்கின குழம்பு தான் இது, சுண்டக்காய் புளி குழம்பு. இன்னைக்கு செம்ம ஒரு புடி. இன்னைக்கு சாப்பாடு எல்லாம் எனக்கு புளி குழம்பு ரொம்ப நாள் ஆகுது உறவுகளே நான் வச்சு, இப்போ தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன்று இருங்க, இதை வந்து எடுத்து வச்சிருவோம் வாளியில். நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். தெரியாதவங்களுக்கு மட்டும்தான், தெரிஞ்சவங்களுக்கு இல்லை. அந்த எண்ணெய் நம்ம கடைசியாக தாளிச்சு கொட்டோம்னா அந்த எண்ணெய்லாம் அழகாக பிரிஞ்சு அழகாக தெரியுது பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள் உறவுகளே. சுண்டைக்காய் வந்து நம்ம ஃபர்ஸ்ட்லேயே எண்ணெயிலேயே வதக்கிறதால என்ன பண்ணும், மொறு மொறுன்னு இருக்கும் அப்படியே சுண்டைக்காய். அந்த சுண்டைக்காய் வந்து நம்ம வந்து தண்ணியில் அலசாதனால அந்த விதைகள்லாம் இதுலேயே இருக்கும், நமக்கு வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அவ்வளோதான், குழம்பு எடுத்து வச்சாச்சு, அவ்வளோதான் உறவுகளே. அதுக்கப்புறம் என்ன பார்த்துருக்கீங்கன்னா மிளகு ரசம் தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, எடுத்து வச்சுட்டேன் உறவுகளே. மிளகு ரசம் வந்து வச்சு அங்கேயே ஊற்றி வச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் ரசம் வீட்டில் வச்சிருக்கிறேன், ஏன்னா இந்த வாளி இவ்வளோதான் கொள்ளிச்சு, அதனால இதில் போதுன்ட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை மிஞ்சியாக சாப்பிட போகிறாங்க அப்படின்ட்டு எடுத்து வச்சிருக்கேன். வேணும்னா வந்து நம்ம வீட்டுக்கு வந்து எடுத்துக்கணும்னா 4 கிலோமீட்டர் தூரம் வரணும், வண்டியில் வரணும், அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் வந்து எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம் நம்ம. அதான் இது சாதம் வச்சாச்சு. இங்கே பாருங்க உறவுகளே, வத்தை. இது என்னன்னா கஞ்சி வத்தை. இது வந்து நான் வந்து ஒரு இந்த வேலையிலையும் சரி நம்ம கடையில் சும்மாரி போய் வாங்கிட்டு கிடக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வத்தல் இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கணும்னா நம்ம போய் கடையில் தானே வாங்குறது இருக்கு, அப்பளம் அடிக்கடி. அதனால வந்து இது கஞ்சி வத்தை உறவுகளே. ஒரு படி மட்டும் அன்னைக்கு வந்து பச்சரிசி வந்து உடச்சி மிக்சியில் தான் அப்படியே அரைச்சி அப்படியே கஞ்சியாக காய்ச்சி அப்படியே ஒரு படி மட்டும் டக்குன்னு ஊற்றினேன் நான். ஊற்றி போட்ட வத்தை தான் இது. இது வந்து திரும்ப நான் போடுவேன் உறவுகளே. வெயில் நல்லா அடிச்சுன்னா திரும்ப வந்து பத்தாது, இது ஒரு படிலாம் பத்தாது, ஆளுங்க கொள்ளையில் வேலை செய்யறதால பத்தாது. திரும்ப நான் போடக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன், சரியா? கஞ்சி காசுறதை நான் வீடியோ போடுறேன், அது மாதிரி ஊத்துறதையும் நான் வீடியோ போடுறேன். கண்டிப்பாக பெரிய வீடியோ ஒன்று போடுவேன் நான். இந்த கஞ்சி இங்கே பாருங்க உறவுகளே, வத்தல் சூப்பராக இருக்கா பாருங்க. 10 கம்மானில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அதான் அந்த வத்தல் பொரிச்சு எடுத்திருக்கேன். அங்கே போயிட்டு தயிர் பாக்கெட் நேற்று வாங்கிட்டு போனதே அப்படியே இருக்குது. அது இல்லாத எலுமிச்சை ஒரு கவரை தாளிச்சு வச்சது இருக்குது. அதெல்லாம் போதும் உறவுகளே. இதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத மறக்காத கம்மான்னு சொல்லுங்கள். வாங்க உறவுகளே, நீங்களும் சாப்பிட்லாம், நீங்களும் சாப்பிட்லாம். நிறைய பேர் வந்து முந்திரி பழம் வேணுக்கா அப்படின்னு கேட்குறீங்க. முந்திரி பழம் வேணுங்கிறவங்க என்னால் பார்சல் கண்டிப்பாக அனுப்ப முடியாது. எங்கள் ஊர் பக்கத்தில் நெய்வேலி பக்கத்தில் வந்து பெரிய காப்பாங்களோன்னு கேட்டால் கண்டிப்பாக சொல்லுவாங்க. பெரிய காப்பாங்களத்தில் வாசிக்குன்னு சொன்னால் இன்னும் சொல்லுவாங்க. இங்கே ஊரை வந்து கேட்டால் சொல்லுவாங்க இது மாதிரின்னு. வாங்க, வந்து ஃப்ரீயாகவே அவங்க காசு கொடுத்து வாங்குறாங்க முந்திரி பழம், காசு கொடுத்து தான் வாங்கி சாப்பிட்றாங்க. நீங்கள் தாராளமாக வரலாம். வேணுங்கிற முந்திரி பழத்தை பிச்சுட்டு போய் பறிச்சு நாங்கள் கொட்டை திருவிட்டு யாரோ நினைக்கிறாங்க வந்து முந்திரி பழம் வந்து வேணுங்கிறவங்க வந்து காசு முந்திரி பழத்துக்கெல்லாம் எங்களுக்கு காசு வேணாம் உறவுகளே. முந்திரி கொட்டையை மட்டும் எங்கள்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் முந்திரி பழம் எடுத்துகிட்டு போங்க, தாராளமாக வாங்க. முந்திரி பழம் பிடிக்குங்கிறவங்க கண்டிப்பாக வாங்க. பக்கத்து ஊராக இருந்தால் கண்டிப்பாக வாங்க உறவுகளே. ஆனால் இவ்வளோ தூரத்தில் அந்த 100 ரூபாய் இப்படி முந்திரி பழத்துக்காக நாலு ஒரு அவங்க ஊரை பொறுத்து இருக்குது. முந்திரி பழம்லாம் விற்கிறாங்க தான், ஆனால் நாங்கள் விற்க மாட்டோம். இந்த ஊரில் யாருமே விற்க மாட்டாங்க. அதை சீப்பாக கிடைக்கிறதாலே தெரியல, விற்கவும் மாட்டாங்க, அதை அதிகமாக சாப்பிடவும் மாட்டாங்க. எல்லாமே கீழே தான் போடுவாங்க. வேணுங்கிறவங்க வந்து தாராளமாக எடுத்துகிட்டு போங்க உறவுகளே. இதான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். என்னோட உறவுகள் எல்லாமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் ஊர்லேயும் நல்லா மழை பெய்யுதா என்னன்றதை மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். இது வேற மூடி தொலைய மாட்டேங்குது.